அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வசந்தமான வாழ்க்கையை தரக்கூடிய தெய்வங்களில் ஒருவராக திகழ்பவர்தான் வாராகியம்மன். வாராகியம்மனை வழிபாடு செய்வதற்கு பஞ்சமி திதி என்பது மிகவும் உகந்த திதியாகவே கருதப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பு மிகுந்ததாக இருக்க வேண்டும் என்றாலும், மேலும் மேலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாக வேண்டும் என்றாலும் இந்த பஞ்சமி திதியில வாராகியம்மனை வழிபடணும். உக்கிர தெய்வமாகவும் அதே சமயம் விஷ்ணு பகவானின் அவதாரமான வராகமூர்த்தியின் அம்சம் பொருத்திய தெய்வமாகவும் திகழக்கூடியவர்தான் வாராகியம்மன். சப்த கன்னிகளில் ஒருவராக திகழக்கூடிய இவரை முழு மனதோடு நாம் சரணாகதி அடைந்து வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்வில் எதிரி தொல்லை என்பது நிச்சயமாக இருக்காது. எதிரிகள் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில் எதெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறதோ, நம்மை முன்னேற விடாமல் எதுவெல்லாம் தடுக்கிறதோ அவை அனைத்தும் காணாமல் போய்விடும். இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த பஞ்சமி திதி இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி இரவு தங்குது. இன்றைய நாள் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்தே பஞ்சமி திதியானது ஆரம்பமாயிடுது. இன்று மாலை ஆறு மணிக்கு பிறகு உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைத்தாலும், இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தீங்க இல்லையா, இந்த முத்திரையின் பெயர் சங்கு முத்திரை. உங்களுக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டுமோ அதை மனதில் நினைத்து கொண்டு வாராகி தேவியை மனதார வேண்டிக் கொண்டு அமைதியான இடத்தில் உட்கார்ந்து இந்த முத்திரையை ஐந்து நிமிடங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். மிக மிக எளிமையான இந்த சூட்சம முத்திரை பரிகாரத்தை இன்று இரவு ஆறு மணிக்கு மேலே எப்போனாலும் நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வ சகல விஷயத்தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.